அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இஸ்லாம் மார்க்கத்துல அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குங்கிற தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி உலக செய்திகளும் இஸ்லாத்தின் தீர்வும் என்கிற தலைப்புல தொடரா வெளியிடலான் இருக்கோம். அதுவும் வந்து தினம் தினம் பத்திரிகை செய்தியா வரும்போது நிறைய விஷயங்கள் வருது. இஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு தீர்வு சொல்லுங்கிறத தெளிவுபடுத்துற நல்ல நோக்கத்தோட நம்ம வந்து இதை தொடர்ச்சியா பாருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பா வந்துட்டு இன்னைக்கு என்ன வந்துட்டுன்னு சொன்னா, இன்னைக்கு பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கவனிக்க ஆள் இல்லாத விரக்தியில முதிய தம்பதி கணவன் மனைவியுமே வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க விஷம் குடிச்சு. பெரிய வேதனையான இது என்னன்னாக்கா, இவ்வளவு காலமா அவங்க இருந்து கூட அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. அவங்களுக்கு நல்ல மறுபடியும் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்து ஒண்ணு வந்து வெளியூர்லையும் ஒன்று வந்து அது செய்தியில வருது, ஒன்று ஊர் பக்கத்துல இருக்கிறாங்க. கவனிக்கிறதுக்கு இல்லை சார், அவங்களை சரிவர வந்து அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறதுக்கு வர்றதுக்கு இல்லாம இதெல்லாம் சொத்து கேட்டு கடைசியில வந்துட்டு அவங்கள வந்து புறக்கணிச்சு அவங்க தனிமையிலே இருந்திருக்காங்க. கடைசி கட்ட விரக்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா விஷம் குடிச்சு இறந்துட்டாங்க. இங்க அது செங்கம் பக்கத்துல இது தஞ்சில வந்திருக்குது. இது வந்து வேதனைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது இந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து அவங்க வளர்த்து ஆளாக்குறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு இதா இருக்காங்க, அதை சிந்திக்கல. அதுல இவ்வளவு வளர்த்து ஆளாக்கி அதுல இது பண்ணி அவங்களுக்கு எல்லா வகையிலும் கொடுத்தே இருப்பாங்க. கல்யாணம்னு சொன்னாக்கா ஒரு சாதாரண விஷயமா பண்ணிருக்க மாட்டாங்க, நல்லா சிறப்பாக தான் செஞ்சிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து அவங்க சொந்த விவசாய நிலத்துல ஒரு வீடு கட்டி அவங்க இருக்கிறாங்க. அவங்க இருந்தவங்களை வந்து சரியா கவனிக்காதனால ரொம்ப வந்து மன உடச்சல இறந்துட்டாங்க அவங்க. இது மாதிரி இருக்கிறது வந்துட்டு இது இதுக்கு வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்துட்டு, முதுமை அடைந்த பெற்றோரை கவனிப்பதன் மூலம் சொர்க்கம் செல்லாத நாசமாகட்டும். இந்த மாதிரி வந்துட்டு இந்த இந்த இரண்டு பேரும் இந்த மாதிரி இறந்து போறதுக்கு காரணமா இருந்தாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவங்களை கவனிக்க வேண்டியது அவங்களுக்கு கடமை, பெற்றவங்களை கவனி கவனிக்க வேண்டியது பிள்ளைகளுடைய கடமை. அது எந்த நிலையில இருந்தாலும் அதை வந்து அவங்க செய்யாத ஒரு காரணத்தினால எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா அவங்க இறந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து ஒரு அல்லாஹ்வுடைய சபித்தலுக்கு ஆளாகிட்டாங்க. பாருங்க, ஒரு குர்ஆன் வசனம் வருது, தாய் தந்தைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். மனிதன் தன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவனுக்கு நல்லுபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் கஷ்டத்துடனே அவனை கற்பத்தில் சுமந்திருந்து கஷ்டத்துடனே பிரசவிக்கின்றாள். அவள் கற்பமானதிலிருந்து அவள் பால் குடி பறக்கும் வரையில் முப்பது மாதங்கள் மிக்க கஷ்டத்துடன் செல்கின்றன. திருக்குறள்ல நாற்பத்தாறாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனத்துல. அப்ப எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரியல. மனசுக்கு வந்து வேதையான நிலையில இறந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு செய்தியை பாருங்களேன். புகையிலை பழக்கத்தால் ஆண்டுதோறும் பதிமூன்று லட்சம் இந்தியர்கள் இறப்பு. இது வந்து தினத்தந்தியில வந்திருக்குது. தினத்தந்தி இன்னைக்கு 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 தேதியில பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
பதிமூணு லட்சம் இந்தியர்கள் வந்து இறந்துருக்கிறாங்களா ஆய்வுல புகையிலை பழக்கத்தினால. இந்த போதை பழக்கத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுனாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டது, ஹராம் ஆகும். புகாரில வந்து ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ஹதீஸ்ல வந்து வந்து பதிவாயிருக்குது. இது திருக்குறள் ஒரு வசனம் வருது, ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவதுல, உங்கள் கரங்களாயே உங்கள் அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். அதாவது இப்ப நம்ம கரங்களால கொண்டு செல்லாத எதுன்னு சொன்னா, இப்ப பாருங்க, பீடி சிகரெட்லாம் செல்வ சாதாரணமா வந்துட்டு புகைக்கிறாங்க, அது வந்து வயிறு நிரம்ப போறது இல்லை. ஆனா இதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்குன்னு சொன்னா, கேன்சர் பல நோய்களுக்கு காரணமாகி போகுது. இப்ப வந்து இதாகி போச்சுன்னு சொன்னா, புகையில பழக்கங்கள் வந்துட்டு இந்தியாவில வந்து அதிகமா புழங்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப குட்கா, ஹன்ஸு, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்டது வந்து இங்கே தமிழ்நாடு வரைக்கும் இறக்குமதியாகி இப்ப நிறைய சிறுவர்கள்லாம் வந்து அநியாயமா வந்து அதில் அடிமையாகி போய் செத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது குறைஞ்ச வயசு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் வந்துட்டு கண்ணீர் போஸ்டத்தை பார்க்க வேண்டியது. பார்த்தா கடைசியில பார்த்தா இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான இதை வந்து அழிவின் பக்கம் செல்லாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுனாக்க, ஒரு நன்மையா நல்ல உணவுகளையும் ஒண்ணு சொல்லுது ஒழிய உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற எந்த இதையுமே வந்து எல்லாத்தையுமே இது தடை செஞ்சிருக்குது இஸ்லாம். இன்னொரு பத்திரிகையில் இன்னொரு நியூஸ், அது மாதிரி ஏற்கனவே வந்து இப்ப ஒரு கடந்த ஒரு மாதமா வந்துட்டு எல்லா நிகழ்வு டிவி நிகழ்ச்சியிலையும் பேப்பர்லையும் அதிகமா வந்துகிட்டு இருக்குது. தெருநாய் கடித்ததில் ரேபிஸ் தாக்கி ஒருவர் பலி, தடுப்பூசி செலுத்தியும் காப்பாற்ற முடியாத சோகம், வளர்ப்பு நாய் கடித்து மூதாட்டி காயம். பாருங்க, வளர்ப்பு நாயை கூட வந்துட்டு யாரு வளர்த்திருக்காங்கன்னு பார்க்காம அது வாட்டுக்கு வெறித்தனத்தை கடிச்சது. இதுக்கு வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது? இதுக்கு சல்லாசம் என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு ஐந்து பிராணிகளை வந்து கொல்றதுக்கு அனுமதி இருக்குன்றாங்க. நீர்க்காகம், பருந்து, தேள், எலி, வெறி நாய் ஐந்தையுமே வந்து நம்ம வந்து கொல்றதுக்கு வந்து அனுமதி இருக்கு, இதனால குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து ஹதீஸ் வந்திருக்குது. ஆக நம்ம வந்து இதுல வந்து இறக்கப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நமக்கு மனித உயிர் தான் முக்கியம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இனி வந்து சிந்திச்சு செயல்படணும். அல்லாஹ் அதுக்கு அருள் புரிவானாக. இந்த தொடர்ச்சியை வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.